உங்கள் அனைவரையும் என்னுடைய சேனலுக்கு வரவேற்கிறேன் இப்பொழுது நான் பார்ப்ப பார்க்க போவது எக்கனாமிக்ஸ் லெசன் ஒன் கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அண்ட் இட்ஸ் க்ரோத் அண்ட் இன்ட்ரடக்ஷன் இந்த லெசனில் இருக்கக்கூடிய அப்ஜெக்டிவ் கொஷின்ஸ் படிக்கலாம் ஆர் யூ ஆல் ரெடிமா இது வந்து நாட் ஓன்லி ஃபார் சில்ட்ரன் ஈவன் பேரண்ட்ஸ் ப்ளீஸ் வாட்ச் இட் அண்ட் ஆஸ்க் யூர் சில்ட்ரன் அண்ட் கோ த்ரூ இட் அதுக்காக தான் இது வெறும் குழந்தைகளுக்காக மட்டும் இல்லை இது பெரியவர்களுக்காக தான் இந்த சேனல் போடப்படுகிறது சூஸ் த கரெக்ட் ஆன்சர் ஃபஸ்ட் ஒன் ஜிஎன்பி ஈக்குவல்ஸ் ஜிடிபி ப்ளஸ் நெட் ப்ராப்பர்ட்டி இன்கம் ஃப்ரம் அப்ராட் செகண்ட் ஒன் நேஷ்னல் இன்கம் அப்படின்னாலே டோட்டல் வேல்யூ ஆஃப் குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ப்ரைமரி ப்ரைமரி அப்படின்னாலே ப்ரைமரி செக்டர் அப்படின்னாலே அக்ரிகல்ச்சர் Next is the value added by each. Of so answer in a particular value added approach. Next one, highest employment in the GDP. You can see the answer: service sector. Gross value added at current prices for service sector is 92.26. India, second largest producer in agricultural product. इंडिया लाइफ एक्सपेक्टेंसी पाती सिक्सटी फै टेड पालिसी अब पाको इंपोर्ट अंड एक्सपोर्ट पॉलिसी इंडियन एकानमी पाती अबव इंडिया एकानमी आल दिवस फालोविंग एलक्ट्रिटी गैस अंड वाटर दिस रिलेटड्डू इंडस्ट्री दिस आर रिलेटेड टू इंडस्ट्री प्रईस पालिस अडीन अग्रिकलचर ப்ரைஸ் பாலிசி அக்ரிகல்ச்சர் ஜிஎஸ்டி டேக்ஸ் ஆன் குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் பர் Capita இன்கம் இதை நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கன்னா டூ மார்க்கில் போது, நீங்கள் இது ஆன்சர் எழுதினாலே போதும் நேஷ்னல் இன்கம் பை பாப்புலேஷன் இதை நீங்கள் மேட்ச் மட்டும் கிடையாது டூ மார்க்கெலாம் கண்டிப்பாங்க கேட்பாங்க பர் capita வாட் இஸ் பர் capita இன்கம் அப்படின்னா நேஷ்னல் இன்கம் பை பாப்புலேஷன் சி ப்ளஸ் ஐ ப்ளஸ் ஜி ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் எம் இஸ் கால்ட் ப்ராடெக்ட் ஓகே சில்ட்ரன் கோ த்ரூ த எக்கனாமிக்ஸ் பர்சன்லஸ் அண்ட் அப்ஜெக்டிவ் கொஷின்ஸ் கோ த்ரூ இட் லேர்ன் இட் அட் த சேம் டைம் சப்ஸ்க்ரைப் மை சேனல் ஹெல்ப் மீ ஓகே சப்ஸ்க்ரைப் த சேனல் நாட் ஓன்லி சில்ட்ரன் பேரண்ட்ஸ் பெரியவங்களும் பாருங்கள் உங்கள் ஸ்டூடெண்ட்ஸு உங்கள் குழந்தைங்களை எப்படி ஈஸியாக படிக்க வைக்கலான்னு பாருங்கள் சோஷியல் கஷ்டப்படாமல் கஷ்டப்படாமல் ஈஸியாக படிக்க வைக்கிற வழிக்காக தான் இந்த கொஷின்ஸ் கொடுத்துருக்கிறது ஸோ பெரியவங்களும் பாருங்கள் உங்களுடைய குழந்தைகளை பத்தாம் வகுப்பில் நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு ஏதோ ஒரு ஈஸியான மெத்தட் ப்ளீஸ் ஃபாலோ திஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் மை சேனல்